ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா ஒரு ஷார்ட் வீடியோவாக kutriyalugaram பற்றின கான்செப்ட் பார்க்க போகிறோம். kutriyalugaram பெரிய கான்செப்ட் ஆச்சு, அது எப்படி ஷார்ட்ல போடுவீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா கண்டிப்பாக போடலாம், தாராளமாக போட முடியும். முதல்ல குற்றியலுகரத்தோட types எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறு வகைகள் இருக்குது. ஒன்று நெடில் தொடர், ஆயுதத்தொடர், உயிர் தொடர், வன் தொடர், மென் தொடர், இடைத்தொடர். முதல்ல உயிர் தொடர், நெடில் தொடர் குற்றியலுகரம்னா என்னன்னு பார்க்கலாம். நெடில்னாலே நெடில் எழுத்து, நீண்ட எழுத்து. குற்றியலுகர எழுத்துக்களுடைய நெடில் எழுத்து சேர்ந்துச்சுன்னா அது நெடில் தொடர் kutriyalugaram. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஆறுன்ற வார்த்தை எடுத்துப்போம். ஆன்றது நெடில் எழுத்து, ரூன்றது குற்றியலுகர எழுத்து. சேம் அதே தான் ஆயுத தொடர் kutriyalugaram அப்படின்றது அக்து எக்ஸாம்பிள், அதுல அக்குன்றது ஆயுத எழுத்து. நெக்ஸ்ட் உயிர் தொடர் kutriyalugaram அப்படின்னும் போது ஒன்பதுன்ற ஒரு எக்ஸாம்பிள் எடுத்து, அரசுன்ற ஒரு வார்த்தை எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். அ ர சு, சூன்றது குற்றியலுகர எழுத்து, அதுக்கு முன்னாடி வர ரா அப்படின்ற எழுத்து பார்த்தீங்கன்னா இரு பிளஸ் ஆ ரா, அந்த ரா ஆன்னு வருதுல்ல, இதுதான் உயிர் எழுத்து. ஸோ அதே கான்செப்ட் தான் வன் தொடர். வன் தொடர் குற்றியலுகரம்னது வல்லின எழுத்துக்கள்னு சொல்லப்படுற கசட தபர எழுத்துக்கள்ன்ற ஆறு எழுத்துக்களும் ஆஹ் இடையில வரும். ஓகேங்களா? ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாக்குன்றது எடுத்துக்கலாம். பா இக்கு பாக்கு. இதுல பாங்கிறது ஃபர்ஸ்ட் லெட்டர், இக்குங்கிறது கூங்கிறது. இப்ப கூன்றது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், அது குற்றியலுகர எழுத்துக்கள். அதுக்கு முன்னாடி இருக்க எழுத்தான இந்த இக்கு அப்படின்றத பாருங்க. இந்த இக்கு அப்படின்றத சொல்லி பார்க்கும்போது என்ன வருதுன்னா அது ஒரு வல்லின எழுத்து. ஸோ அதே கான்செப்ட் தான் மென் தொடர். மெல்லின எழுத்துக்கள்னு சொல்லப்படுறது ஞனன நமன மெல்லினம். இந்த ஆறு லெட்டரும் சொல்லோட இடையில வருது. லாஸ்ட் லெட்டர் குற்றியலுகர எழுத்தா வருது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு பங்குன்றது எடுத்துக்கலாம். இதே கான்செப்ட் தான் இடைத்தொடர் kutriyalugaram. எரள வழல இது வந்து நடுவுல வந்துச்சு அப்படின்னா இது இடைத்தொடர் kutriyalugaram. இதோடைய பெரிய வீடியோ உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பாருங்க.